நான் வந்த வேலையை என் எக்ஸாம் நான் எழுதுறது, நான் பாஸ் பண்றது, அதை விட்டுட்டு பக்கத்துல இருக்கிறவங்கலாம் நான் பாஸ் பண்ண வைப்பேன்னா ஒன்னுத்துக்கும் பிரயோஜனம் கிடையாது. எந்த ஞானியும் போய் பக்கத்துல இருக்கிறவங்களை சரி பண்ணு, எந்த ஞானியும் போய் குடும்பத்தை வந்து டெவலப் பண்ணு சொல்ல. ஆனா அவங்க உன்னை தெரிஞ்சுக்கோ, நீ குடும்பத்தை சரியா பாத்துக்குவ, உன்னை தெரிஞ்சுக்கோ, இந்த சமூகத்தை சரியா பார்ப்ப, உன்னை தெரிஞ்சுக்கோ, இந்த வேலையை ஒழுங்கா பண்ணுவ. அதை தெரிஞ்சுக்காம பண்ணும் போது எல்லாமே வீண் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. யாரும் எந்த ஞானியும் விட்டுட்டு வா, ஃபேமிலியை விட்டுட்டு வா, சமூகத்தை விட்டுட்டு வான்னு சொல்ல. ஆனா உங்களை தெரிஞ்சுங்க, சாக்ரடீஸ் முதற்கொண்டு ஹோப்பில இருந்து எல்லாருமே இதே தான் சொல்லியிருக்காங்க. We have come to realise our self. உங்களை தெரிந்து கொள்ள வந்திருக்கோம். அதை இல்லாத பட்சத்தில் எந்த பணியும் நிறைவு பெறாது, எந்த பணியும் முழுமை பெறாது. அது தெரிந்து விட்டால் உலகம் பூர்த்தியாகவும் நான் முழுமையானமாக இருப்பேன். அந்த முழுமையை தருவது இந்த மலர் தீர்வு. அதனால மலர் தீர்வுகளை மனத்தீர்வுகளாக பார்க்காதீர்கள், என் வாழ்வின் தீர்வாக பாருங்க. என் வாழ்வை மாற்றிக்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக பாருங்க. இந்த உலகம் வெகு விரைவில் ஒரு முழுமையான உலகமாக மாறும்.